சென்னையில் மருத்துவருக்கு கத்தி குத்து. மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். பன்னோக்கு அரசு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து நடந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. சென்னை கிண்டியில் அமைந்துள்ள பன்னோக்கு அரசு மருத்துவமனையில் பெருங்களத்தூரை சேர்ந்த விக்னேஷ் என்பவர் தனது தாயை சிகிச்சைக்காக அனுமதித்திருந்தார். இந்நிலையில் எதிர்பாராத வகையில் இன்று காலை பணியில் இருந்த பாலாஜி என்ற மருத்துவரை இவர் கத்தியால் குத்தியுள்ளார். ரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த மருத்துவரை பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். சம்பவத்தில் ஈடுபட்ட இளைஞர் விக்னேஷை மருத்துவமனை பாதுகாவலர்கள் சுற்றி வளைத்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். அவரை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தை பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் நேரில் பார்த்தவர்கள் கூறுகையில், தங்களிடமிருந்து சற்று தள்ளி விக்னேஷ் தாய் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்றும், திடீரென விக்னேஷ் என்ன நினைத்தார் என்று தெரியவில்லை, மருத்துவரை கத்தியால் குத்தியுள்ளார். இதற்கான காரணத்தை போலீஸ் விசாரிக்க வேண்டும் என்றும், ஏனெனில் மருத்துவர்கள் நோயாளிகளையும் உடன் வருபவர்களையும் சக மனிதர்களாக நடத்துவதில்லை, மருத்துவர்கள் பேசுவது கோபத்தை உண்டாக்கியுள்ளது என்றும், எனவே இப்படி ஏதாவது நடந்ததா என்பதை விசாரிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் வேறு தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
வெளியே வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடு. வெளியே போனா வெளியே போனா வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடனா. வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவன. ஆமா. நான் புண்ணா அண்ணா இப்பயாவது புண்ணா புடி புடினா. போலீஸுக்கு ஃபோன் பண்ணா வெளியே போயிட்டு வெட்டிட்டானா.
கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சம்பவம் நடந்த மருத்துவமனைக்கு நேரடியாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சென்றார். அவருடன் காவல்துறை தெற்கு மண்டல கூடுதல் ஆணையர் கண்ணன், அமைச்சர் மா சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் மருத்துவமனையில் என்ன நடந்தது என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினிடம் விளக்கம் அளித்தனர். குற்ற சம்பவம் நடந்த இடத்திற்கே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நேரடியாக சென்றது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அரசுக்கு எந்த ஒரு கெட்ட பெயரும் இதன் வாயிலாக வந்துவிடக் கூடாது என்ற காரணத்திற்காகவும் இந்த சம்பவம் மீண்டும் எங்கேயும் நடக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்திடும் வகையிலும் உதயநிதி ஸ்டாலினே நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.